Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சரண் வந்துட்டாலே எங்கேயாச்சும் வெளியே போகணும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துடும். போன டைம் சரண் வந்தான், அதே மாதிரி எங்களை வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கடையில் சாப்பிட வச்சு எங்களை கூட்டிகிட்டு வந்தான். அவனே எல்லாம் செஞ்சான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்த உடனே எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கப்புறம் உடனே வந்து வாங்க படத்துக்கு போகலாம். சரண் வந்து ஊரில் இருக்கும் போதே சொன்னான், நீங்கள் போய் படத்துக்கு போயிட்டு வாங்க படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ இல்லாமல் எப்படி சரண் போகிறதுட்டு போன வருஷம் போனோம். அதே மாதிரி இந்த வருஷம் சரி வந்தோடனே போகணுன்னே அவன் வந்தோடனே சரி வாங்க இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரண் வேற எங்கேயுமே போகலை. வந்தோடனே சரி வாங்க படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால நாங்கள் படத்துக்கு போகிறோம். இங்கே வந்து நான், அம்மா, ஆனந்தம்மா நாங்கள் 3 பேரும் ஆட்டோவில் போகிறோம். அங்கிட்டு போய் சாணம் ரஞ்சிதம்மா ஏற்றிட்டு போயிடுவோம். சரண் வந்து அங்கே தேட்டரில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணேன்னு சொன்னால், அதனால இப்போ நாங்கள் எல்லாரும் படத்துக்கு போகிறோம். சரண் கூட போகிறது அது ஒரு ஜாலி. சரண் இல்லைன்னா நாங்கள் அவ்வளோவா மூவி இந்த மாதிரிலாம் போக மாட்டோம். அவன் இருந்தானா அவன் வாங்க பாருங்க இந்த படம் பாருங்க இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால நாங்கள் அவன் கூட போவோம். அதனால சரண் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி 6:30 மணி ஸோ மணி ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
பாய்.
இப்போ சாராவே ரஞ்சிதம்மாவையும் பிக்கப் பண்ணியாச்சு.
விசாகனுக்கு புதுசா குடுமி போட்டிருக்கோம்.
இல்ல சரியா தெரியல, வெளியில வந்து வெளிச்சத்துல எடுத்து. சாண்ட்விச்
அவசரத்துல கட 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 கடன்னு செஞ்சேன். ஆனா அச்சோ அச்சோ எல்லாம் வெளியே வருதே, எப்படி எடுக்க?
இதெல்லாம் தேட்டர்ல அலோவ் பண்ண மாட்டாங்களே சாரா.
இல்ல இங்க இருந்து போவேலே தின்னுக்கிட்டு போயிடலாம் தான்.
ஓ, போகும்போதே சாப்பிட்ற மாதிரி.
எப்படி போடுறது? ஓவா, ஐயோ இதை எடுக்க முடியலையே.
ஏன் இதை எடுக்கிற?
எடுத்து காமிக்கலான்னு பார்த்தேன். இந்தாம்மா.
யாரோடு?
சரிம்மா.
அர்ஜென்ட்ல எங்க அக்காவும் செஞ்சிருக்காங்க. ஏன்னா காலையில எல்லாரும் ஃபங்க்ஷன் போயிட்டோம். போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சிருக்காங்க. சீஸ் ஆமா பாருங்க, ரஞ்சிதா மாடல்ல தெரியுது. நாங்களாம் ஆட்டாலே சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு. இந்தா பிரியா.
நல்லா இருக்கு. சரண் வந்து அங்க வெயிட் பண்றேன்னு ஃபோன் பண்ணிருக்கான். அதனால நாங்க 3 பேரு. இருட்டா இருக்கவன்.
இது மூஞ்சி அப்படித்தான் தெரியும். நீ என்னடானா லைட் அடிக்காது.
நாங்க மூவி பேய் மாதிரி நாங்க மூவி வந்தாச்சு, வந்து உட்காந்தாச்சு. இன்னும் படம் போடல, படத்துக்காக வந்து வெயிட்டிங். தெரியும் தெரியும், எல்லாம் வரிசையா உட்காந்துருக்காங்க. இருட்டா காண தெரியல. நான் சாதனா, ரஞ்சிதாமா, அம்மா, ஆனந்தம்மா, சரண் ஃப்ரெண்டு சரண். எல்லாம்.
இங்க பாரு, அப்படியே உன் மூஞ்சில பாரு. ஏன் மூஞ்ச பாரு.
அப்பா கொடூரமா இருக்கு.
ஏய், உங்க அம்மா மூஞ்சி பாரு.
படம் போட போறாங்க, முடிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். 6:30 மணி ஷோ வந்தாச்சு.
அதுதான் நம்ம
படம் பார்த்துட்டு முடிச்சாச்சு. படம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடையில வந்து பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம். இப்போ வந்து விசாகன் வந்து சரணுக்கு வந்து பிஸ்கட் ஊட்டிட்டு இருக்கான். வெளியில வந்து சரியாந்திர மழை, அதனால எப்படி வெளியே போறதுன்னு தெரியாம எல்லாரும் உள்ள நின்னுட்டு இருக்கோம். விசாகனும் குடுமி, அவங்க மாமாவும் குடுமி. விசாகனே மழை வெளியில மழை தெரில, மழை செம்ம மழை, தண்ணி. நாங்கள் வெளியே வரும்போது செம்ம மழை. சரண் வந்து ஃப்ரெண்டோட வண்டியில வரான், நாங்கள் வந்து ஆட்டோல வரோம். மழை வரும், செம்ம மழை. ஆட்டோன்றனால தெரில, பஸ்னா ரொம்ப கஷ்டம். மணி வந்து 9:30 ஆயிடுச்சு. பாரு எவ்வளோ தண்ணி, செம்ம மழை. நாங்கள் வந்தாச்சு. வீட்டுக்கு போய் சமைக்க முடியாது, மணி 10 பத்தாச்சு. அதனால கடையிலே சாப்பிட்றலான்றதுக்காக அதனால சாதனாவும் ரஞ்சித் அம்மாவும் வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் சொல்லியிருக்காங்க. நான் வந்து நூடுல்ஸு, அம்மா வந்து முட்டை பரோட்டா கேட்டுச்சு. கொஞ்சம் லேட் ஆகுனால அம்மா தோசை சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க
நூடுல்ஸ் என்னாச்சு? நாங்க சாப்பிட்டே முடிச்சிட்டோம்.
நான் வந்து நூடுல்ஸு, அம்மா வந்து தோசை, ஃப்ரைட் ரைஸு. வீட்டுக்கு வந்தாச்சு. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக வந்து 10:45 ஆயிடுச்சு. வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கே ஏற்கனவே ரொம்ப மழைனால ரோடு ஃபுல்லாக ஒரே தண்ணியாக இருந்துச்சு. திருப்பி இந்த மார்க்கெட் வர இடத்துல ஆட்டோ நின்றுச்சு. ஆட்டோ வந்து பின்னாடியே தருது, முன்னாடியே வரல. எங்கள் எல்லாத்துக்கும் பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இறங்கி கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆட்டோ டக்குன்னு வரவும் ஏறிட்டோம். சரி, அதுக்கப்புறம் ஆனந்தமாக தான் இல்லை நாங்கள் நினச்சோம் சரி ஆட்டோ வாங்கி நிப்பாட்டி போட்டு வேறு ஆட்டோவில் வந்துடலாம், ஏன்னா மழையாயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இல்லை ட்ரை பண்ணுறோன்ட்டு ஆனந்தமாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி கடையில் சாப்பிடலான்னா அங்கே நின்றுமோன்னு பயந்தோம். சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நின்று சாப்பிட்டுட்டே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுட்டோம். கடைசியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் கிளம்பிட்டோம், வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா மணி 11 ஆச்சு. இன்னும் மழை வந்து வந்துட்டே தான் இருக்கு, மழை நிற்கவே இல்லை. சாணா ரஞ்சிதம்மாவும் அப்படியே அங்கே இறங்கி அவங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். பா ஒரு வழியா இன்னைக்கு படமாக போனது. ஐயோ முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். போகும்போதெல்லாம் தெரில, வரும்போது மழையால ரொம்ப எல்லாருக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு. விசாகனும் வேற இருக்கனால மழை திடீர்னு இதாகவும் கொஞ்சம் இதாயிடுச்சு. Okay, bye.
அப்பாயி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அப்பாயி வந்து கொஞ்சம் பரவாயில்ல. பேரனை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். சரண் வந்தோடனே சாப்பிட்டியா, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும். நைட்டு தான் நாங்கள் வெளியில் போகிறதா இருந்தால் இங்கே பக்கத்தில் பெரியம்மா பெரியப்பா அவங்கெல்லாம் இருக்காங்க. நான் பால் காய்ச்சி வச்சுட்டு போனேன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆனால் முன்ன மாதிரி அவ்வளோவா நடக்க முடியல. நடந்தால் சத்து இல்லாதனால வந்து இதாகிடுறாங்க. பாத்ரூம் யூரின் எல்லாமே போகிறாங்க. நான் தான் எல்லாமே வந்து பார்த்துக்கிறேன்.
சரியா சரியா கொடுத்தா
ம் இல்லை இல்லை, வாழைப்பழம் எடுத்துகிட்டு போகிறாரு. என்னை வந்து நீ படு, நீ வேலை பார்த்துட்டே இருக்க, கொஞ்ச நேரம் உட்காரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா நான் இங்கே படுத்துக்கிட்டா, இங்கே படுத்துக்கிட்டா. அன்னைக்கு நைட்டை அடம் பிடிக்கிறாங்க. நீ வந்து கட்டில் படு, நான் கீழே படுத்துக்கிறேன், நீ வந்து மேலே படு அப்படி சொல்லிட்டு. அப்படின்னு அவங்க கீழே வந்து உட்காந்துட்டாங்க, நான் வந்து படுக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் அம்மா இல்லாமல் சப்போஸ் நான் தனியாக படுத்தேன்னா உடனே என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னையா பண்ணுற அப்படின்றதெல்லாம்.
படுத்துக்கலாம்.
ஆ சரி படுத்துக்கிட்டா.
நீங்கள் படுத்துக்கா, நான் இங்கே படுத்துக்கிறேன், கீழே படுத்துக்கிறேன்.
ஆனால் அந்த அளவுக்கு சாப்பிட முடியல. பால் இந்த மாதிரி தான். இன்றைக்கி தான் வந்து ஒரு கோதுமை தோசை
சுவாசனை சொல்லு.
சாப்பிட்டு வரேன். பையன் பையன். ஆனால் அவ்வளோவா வந்து நம்ம கூப்பிட்றது அவ்வளோவா காதில் விழுகலை. ஆனால் தெரியுது, பார்த்தோன்னே யார் யார் என்னன்னு தெரியுது. பார்த்தோன்னே சரண் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம பேசுனா உங்களுக்கு புரியல. பாருங்க பைய பைய இருங்க, காலில் நான் தட்டுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. இப்படி பண்ணுவீல்ல, பண்ணு. நன்றி சொல்லு, நன்றி சொல்லு. அது ஜனவரி மாதம்லாம் இருந்த அப்பாயி ஃபோட்டோலாம் பார்த்தா அப்பைக்கும் இப்பைக்கும் ரொம்ப இதாயிட்டாங்க அப்பாயி. சொல்லவே முடியல. திடீர்னு இவங்க இப்படி ஆவாங்கன்னு நாங்கள் ஒரு இது கூட நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இன்னமும் வந்து அப்பாயி கையில் வந்து காசு இருக்கணும் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனால் தெரில சரியாக யூரின் போகிறது இந்த மாதிரி தெரில. நான் இங்கே வாளி போட்டு வச்சுருந்தேன். இப்போது நான் வாளி எடுத்து ஊற்றுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அது தெரியாமல் இருந்துட்டாங்க. அதுவும் ஒரு 4 நாளாக வந்துட்டு வேறு மோஷன் போகிறதே தெரில. மோஷன் போய்கிட்டே இருக்காங்க அவங்க. இது எல்லாமே போயிட்டு நான் என்னையா பண்ணுறேன் என்னையா பண்ணுறேன் அப்படின்றாங்க. நான் பார்த்துக்கிறேன் பை, நீ இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு. மாத்திரை பையன் இப்படி தான் தேடுறது, திறக்கிறது, மூடி வைக்கிறது இந்த மாதிரி இருப்பாங்க. பர்ஸு அவ்வளோதான். ஓகே பாய்.